வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத டைமில் கரெக்டாக சொல்லி அடிக்கிறதுல நான் கில்லிடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்து நிற்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆமாங்க, நம்ம ரேவதி இருக்காங்களா, அவங்க வந்து எப்படியோ ஒரு வழியாக கரெக்டாக நம்ம கார்த்தியை தேடி கண்டுபிடிச்சி வந்துடுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேவதி யார் கண்ணிலையும் படக்கூடாது, படாமல் கார்த்தியை வந்து சந்திக்கிறாங்க. கார்த்தி பார்த்ததும் ரேவதி அம்மா நீங்கள் எங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்க்கணுமே கார்த்தியும் உங்ககிட்ட நான் உண்மையை ஒரு உண்மையை சொல்ல வந்திருக்கேன். இங்கே நடக்கிறது எல்லாமே காரணம் சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சி வலையில இலக்கியா சிக்கிட்டு இருக்கா. உன் மனைவி ஃபர்ஸ்ட் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன லூசு மாதிரி பேசினு இருக்கீங்க, நான் பேசுறது லூஸாக தான் இருக்கும், அந்த வீடியோ ஆதாரத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு வழியாக மகேஷ் கிட்ட இருந்து அந்த வீடியோ ஆதாரத்தெல்லாம் எட்டுன்னு வந்துடுறாங்க. அந்த வீடியோ ஆதாரத்தை பார்த்ததும் ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா நடக்குது இங்கே, என்ன வீடியோ ஆதாரம் இது அப்படின்னு பார்த்துட்டு பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்கும் அவங்களுக்கு. ஒரு பக்கம் என்னடா புது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கண் முழிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய விஷயங்கள் எல்லாம் அதில் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். கரெக்டாக அவன் குழந்தை இல்லாது, கார்த்தியை கொலை பண்ண நினச்சது, கார்த்தியை கடத்துந்து எல்லா விஷயமும் அதில் பதிவாயிருக்கு. இதை எப்படி நம்ம ரேவதி ஆட்டையை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு ரேவதி பிளான் பண்ணது ஒரே ஒரு பிளான் தாங்க. கரெக்டாக இவங்க எங்கெங்கே போகிறாங்க, யார் யார் கூட பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக நோட்டமிட்டாங்க. அதை பிளான் பண்ணி கரெக்டாக அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். கரெக்டாக நம்ம தலைவன் எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவன் இருந்து கரெக்டாக அஞ்சலி கிட்ட பேசணும் போது அதையும் ஒரு வீடியோவாக எடுத்துட்டாங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்கள, அவங்க இருந்துன்னு அஞ்சலி கிட்ட பேசியிருந்தாங்க. அப்போ வந்து அஞ்சலி எந்த உண்மையும் சொல்லலை. சைலண்டாக ரெண்டு பேரும் எப்படியாவது இலக்கியாவை இதோட அவ சோழியை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. ரேவதி கிட்ட அந்த எவிடன்ஸை வாங்கி பேசலாம்னு சொல்லிட்டு வராங்க. கார்த்தி எது சொன்னாலும் நம்ப மாட்டார். இந்த விஷயத்தை வச்சு அந்த இலக்கியாவோட சோழியை முடிச்சிடணும். பைரவி வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. ஆமாம் அஞ்சலி, இலக்கியாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், இந்த மாதிரி கேடுகெட்ட வேலையெல்லாம் அவள் செய்யவே மாட்டா, எப்படி நீ அந்த மாதிரி வேலை செஞ்சேன்னு சொல்லிட்டு நீ இது பண்ண அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. உன் வயிற்றுல உண்மையாக குழந்தை இருக்கா இல்லையா, உண்மையாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அஞ்சலி வந்து இருக்கு இருக்கு இல்லை அஞ்சலி, அதுக்கப்புறம் கோர்ட்டில் திடீர்னு அவள் பேச்சை கேட்டுன்னு செக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்கன்னா அப்போ ரிஸ்க் ஆயிரும், இப்பயே நீ ஏதாவது சொன்னால் தான் நான் முன்கூட்டி எதனா ஒன்று ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஆமாம், என் வயிற்றுல குழந்தை இல்லை, நான் இல்லாத எப்படியோ அவள் கண்டுபிடிச்சிட்டா, அதை எப்படியாவது நான் மூடி மறைக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன், அது முடியாமல் தான் இப்போ இந்த நிலைமை வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஷாக் ஆயிடுறாங்க ஒரு பக்கம். ஐயோ கார்த்தி எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுறாரு, இதுக்கு மேலே நம்ம சும்மா விடக்கூடாது, அஞ்சலி அடித்து ஓட விட்டுறலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. இருந்தாலும் இப்போதைக்கு இந்த விஷயத்தை நம்ம கையில் ஆள வேணாம், கொஞ்ச நாள் போட்டோம், எல்லாமே பொறுமையாக காத்திருக்கலாம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வச்சு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. வரதோட மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன நடப்ப நடக்க போகுது, என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாகவே போயின்னு இருக்குங்க. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் கரெக்டாக நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு போயிட்டு பைரவியை மீட் பண்ணுறாங்க. பைரவி வந்து உன் மனைவியை நீ இதோட விட்டுறணும், விட்டுட்டு நீ நான் ஏன் கூடயே நம்ம வீட்டுக்கு வந்துடணும், அப்படி வந்தால் அடுத்த செகண்டே நான் இலக்கியா கிட்ட பேசி எப்படியாவது இலக்கியா வெளியே வர வச்சிடறேன், அஞ்சலி எப்படி இருந்தாலும் வாபஸ் வாங்கிடுவா கேஸை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்ல, ஏ அஞ்சலி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ண அதுக்கப்புறம் உன்னோட ஆட்டம் என் கையில் தான், அடுத்த செகண்டே நான் என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியும்ல, நான் சாதாரணமாக விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா வந்து இலக்கியாவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பைரவியை முடிவு எடுக்கிறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ரிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.